ஹாய் மக்களே, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு வந்துட்டேன். இன்றைக்கி ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தனால அவங்களே கூட்டிகிட்டு வந்து கடையில் விட்டுட்டாங்க. நம்ம டேமில் கிளைமேட் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. திடீர்னு வெயில் வருது, திடீர்னு டார்க் ஆகுது. இந்த மாதிரி தான் கிளைமேட் வந்து இங்கே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால டூரிஸ்ட் எந்த அளவுக்கு வருவாங்க அப்படிங்கிறது தெரியல. நம்ம டேமில் இருக்கக்கூடிய கடைகளெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டாங்க. நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, உங்கள் கடையை மட்டும் காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் ஒரு ஒருத்தராக வந்து கடைக்கு வந்திருக்காங்க. நாங்கள் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் பார்த்திங்கன்னா கேரளாவில் இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் மூணாறில் குண்டல எஸ்டேட்டில் தான் நாங்கள் வந்து இருக்கிறோம். இங்கே நாளை கழிச்சு எலெக்ஷனுங்க. மூன்று அடுக்கு பஞ்சாயத்து Election இங்கே வந்து நடக்க போகுது. நாங்கள் மொத்தம் மூணு ஓட்டு போடணும். ஜில்லாவில் நிற்கிறவங்களுக்கு ஒரு ஓட்டு, பிளாக்ல நிற்கிறவங்களுக்கு ஒரு ஓட்டு, அதே மாதிரி வார்டில் நிற்கிறவங்களுக்கு ஒரு ஓட்டு. இந்த மாதிரி மூணு ஓட்டு நாங்கள் போடணும். நம்ம வீட்டில் நாலு பேருக்கு ஓட்டு இருக்குது. பையனுக்கு மட்டும்தான் இல்லை, மற்ற நாலு பேருக்கு, எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, எங்கள் பொண்ணுக்கு, எங்கள் அத்தைக்கு நாலு பேருக்குமே ஓட்டு இருக்குது. நாளாக கழிச்சு இங்கே எலெக்ஷனுங்க. அந்த Election பற்றி ஒரு சிலர் கேட்டதுனால தான் இந்த பதிவு. இப்போ திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு டஸ்டெல்லாம் அடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே ஒன்று ஒன்றா பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. வெயில் அடித்தாலும் சுள்ளுன்னு அடிக்கி அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்படியே டார்க் ஆயிடுது. வெயில் எவ்வளோ வெயில் இருந்தாலும் குளிருக்கு இங்கே பஞ்சமே கிடையாதுங்க. வெயில் ஒரு பக்கம் அடிக்கும், ஒரு பக்கம் குளிர் அடிக்கும். இந்த மாதிரி தான் நம்ம ஏரியா வெதர் வந்து இருக்குது. ஸோ இப்போ மூணாரை சுற்றி பார்க்க வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மழை பெருசாக கிடையாது, அதனால் நீங்கள் தாராளமாக வரலாம். ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Chocolate വേണോ? ചായപ്പൊടി ചോക്ലേറ്റ്, ചായപ്പൊടി വേണോ? ചായപ്പൊടി ചോക്ലേറ്റ്.